வடசென்னையில் பழமையான விநாயகர் கோவில் சரிந்து விழுந்தது. மக்கள் ஆதங்கம். வடசென்னை புது வண்ணாரப்பேட்டை இளைய முதலி தெரு பகுதியில் மழைநீர் வடிகால் பணி நடந்து கொண்டிருந்த இடத்தில் 30 ஆண்டுகள் பழமையான விநாயகர் கோவில் நள்ளிரவில் சரிந்து விழுந்தது. ஐம்பொன் சிலை உடைந்து கோவிலின் கலசமும் பாதிக்கப்பட்ட நிலையில் பகுதி மக்கள் மாநகராட்சி அதிகாரிகளின் அலட்சியத்தை குற்றச்சாட்டாக வெளியிட்டு ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். மாணவர்களின் கோரிக்கையின்படி கோவிலை பாதிக்காமல் பணி செய்ய அதிகாரிகள் உறுதி அளித்திருந்தாலும் சம்பவம் ஏற்பட்டதாலோ மக்கள் பெரும் கவலையில் இருக்கின்றனர்.
இது இறக்க இறக்க இந்த கிணறு இறக்க இறக்க இது உள்வாங்கி
கோயிலை இறக்க கூடாதுன்னு சொல்லி கோயில் எந்த இதுவும் பண்ணக்கூடாதுன்னு அவங்க யாரும் கேட்கல.
யார்கிட்ட சொன்னீங்க?
ஆ? யார் ஏமா எல்லாம் நிறைய பேர் சொல்லி இங்க வந்தவங்க அத்தனை பேர்ட்டா இல்லை இல்லை கோயில் நான் ஒன்றும் சேர்த்து அந்த ரூமை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். நாங்கள் ரூமை எடுத்துக்கிட்டு லாஸ்ட் என்ன பண்ணிட்டேன்,
எப்போ பார்த்தீங்க இந்த மாதிரி கோயில் ஒரு கீழே இதுவாகிடுச்சு? நைட்டே பண்ணிட்டாங்க.
கரெக்டாக 5:45க்கு விழுந்தது.
வேலை நடந்துருந்ததா அப்போ?
வேலை நடந்துருந்தது.
வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆமாம், இருந்தாங்க எல்லாம் உள்ள ஆள்.